இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஐயாவுடைய
இன்னும் வரக்கூடிய காலங்கள் கொடுமையானதாக தான் இருக்கும்.
சிவ சிவா.
அந்த கொடுமையான தவிர்க்கிறதுக்காக தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மகான்கள் வந்துக்கினே இருக்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த மகான்கள் பேச்சை உதாசீனப்படுத்துகிறாங்க.
ஆ கரெக்டாக சொன்னீங்க.
அதனால் அவன் போகிற பாதையை தான் அவனுக்கு சரியாகுது. மகான்களுடைய பேச்சை உத்து கவனித்து எது சரி எது தப்புன்னு யோசித்தான்னா அவன் தீமையிலேருந்து வெளியே வருவான். அதை யோசிக்கிறதே இல்லை. அதனால் அவன் தீமைக்கே போயின்னுக்கிறான். இது காரணம் என்னன்னா பேராசைன்ற ஒரு நோய் அது. அதனால் அவன் தீமையை நோக்கி பயணம் பண்ணினுக்கிறான். அந்த பேராசை அடங்கி ஆசையோடு வாழ்ந்தான்னா அவன் சுபிட்சமாக வாழலாம், சுகமாக இருப்பான். அதனால் எந்த பயிற்சி, குரு பயிற்சி ஒரு இப்போ தானே வருது, ஒவ்வொரு வருஷமும் வருது, ஒவ்வொரு காலத்துலேயும் வந்துக்குது. எந்த மக்கள் திருந்திட்டான்? இந்த குரு பயிற்சியாலேயோ கடவுளாலேயோ மனிதன் திருந்த மாட்டான். அவன் மனத்தால் தான் அவன் திருந்தணும். அதனால் எதை சொன்னாலும் எதை செய்.